வாழ்க்கையிலேயே இன்றைக்கி தான் சூர்யா உருப்படியான ஒரு முடிவு எடுத்திருக்கா. எனக்கும் சந்தோஷம், இதை கேட்க போகிற உங்களுக்கும் ரொம்ப ஒரு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும், இந்த சூர்யாவா இப்படி பேசியிருக்கா அப்படின்னு சொல்லி. அதாவது அவள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாளாம். அதாவது ரெண்டு மூணு நாளாக என்னையும் அவள் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கா. நேற்று கூட மத்தியானம் நண்டு குழம்பு வச்சுட்டு என்னை கூப்பிட்டா, சாப்பிட கூப்பிட்டா. நானும் போனேன், சாப்பிட்டேன். அப்போ நான் ஒரு மாதிரி சோகத்திலேயே இருந்தேன். என்னுடைய முகத்தில் வந்து அப்படியே பார்த்து மூஞ்சியை மூஞ்சியை பார்த்துக்கிட்டே இருந்தா. என்ன இப்படியே இருக்கிறாரு, என்ன பிரச்சனை இவருக்குள்ள, எதையோ மனசுக்குள்ளே போட்டு உள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே வெளியே வந்து காட்ட முடியாமல் ஒரு மாதிரி தவிப்புலேயே இருக்கிறாரு, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் மூஞ்சியை மூஞ்சியை பார்த்தா. நான் ரொம்ப நேரமாக என்கிட்ட கேட்டா, என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஏன் இப்படி இருக்கீங்க, எதுவுமே என்கிட்ட வந்து மறைக்க மாட்டீங்களே, உண்மையை சொல்லுங்கள், என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டா. நான் ஒரே வார்த்தையில் சொன்னேன், எனக்கு வந்து இந்த மாதிரி ரெட்டை வாழ்க்கை வாழ்கிறதே எனக்கு பிடிக்கல. எனக்கு வந்து ஏதாவது ஒரு பக்கம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு வாழ்கிறதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது. உங்ககிட்டையும் அன்பை வந்து என்னால் வெளிப்பாடு வெளிக்காட்டாமல் இருக்க முடியலை. நீ உன் மேலேயும் பாசத்தை குறைக்க முடியலை. அதே நேரம் சுமியவும் என்னால் விட்டு கொடுக்க முடியலை. சுமி வந்து ஏற்கனவே ஏகப்பட்ட மன உளைச்சலில் இருக்காங்க. அவங்களுக்கு இப்போன்னு சொல்லி ஒரு ஆதரவு இல்லாமல் இருக்குது. சின்னவன் வேலைக்கு போயிடுறான், பெரியவன் அவனும் வேலைக்கு போயிடுறான். ஒத்தையில் வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கிறதுக்கு அவங்களுக்கும் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு வெறுப்பாக ஒரு கலகலப்பான குடும்பமாக இருந்துட்டு, குடும்பம் நான் என் பையங்க எல்லோரும் ஒன்றா இருந்து ஒன்றா வாழ்ந்த ஒரு குடும்பத்தில் இன்றைக்கி யாருமே இல்லாமல் ஒரு தனி மரமாக எல்லோரும் வேலைக்கு போயிடுறாங்க. வீட்டில் யாருமே இல்லை. மொதல் நான் இருப்பேன், ஏதோ அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு பேச்சு துணைக்கு ஏதோ ஒரு ஜாலியாக எங்கள் குடும்பம் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ சு சுமியோட நிலைமையை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குப்பா. யாரும் இல்லாத அனாதை மாதிரி ஒத்தையாக உட்காந்துக்கிட்டு, ஏன் நம்ம புருஷனும் நம்ம கூட இல்லை, அங்கிட்டு போயிட்டாரு, நம்மளுக்கு ஏன் வாழ்க்கை இப்படி ஒரு கேள்விக்குறியாக ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்க நித்த நித்தம் அழுதுகிட்டு மனக்குழப்பத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. என்னை நினச்சி ரொம்ப ஏங்குறாங்க. என்னுடைய பிரிவு அவங்கள தாங்க முடியலை. அதுக்காகவாவது வந்து நான் அவங்க கூட வந்து அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்க கூடவே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு வந்து இருக்கிற ஒரே தடைகள் யார் அப்படின்னு சொன்னால் நீ தான்ப்பா. நீ இல்லை அப்படின்னு சொன்னால் நான் என் குடும்பத்தோடு போய் சந்தோஷமாக வாழ போகிறேன். அதுக்காக உன்னையும் வந்து நீ என்னைய நினச்சே வந்து நீ ஃபீல் பண்ண வேணாம். உனக்கும் உன் குடும்பத்தை பார்த்துக்க, உன்னுடைய கணவர் கூட போய் வாழ்ந்த வாழ்க்கையை நடத்து, உன் பிள்ளைகளோட சந்தோஷமாக இரு. ஏன்னா உன் பிள்ளைய சின்ன சின்ன பிள்ளைய தான் இன்றைக்கி வந்து அவங்கள ஹாஸ்டலில் விட்ருக்க, அதை கூப்பிட்டு வந்து உன் கூடவே வச்சுக்க. உனக்கும் நான் ஒரு நல்ல வழி சொல்லித்தர்றேன். பிள்ளைகளை படிக்க வைக்கிறது உன் கூட வச்சே படி. உன்னைய ஊரை காலி பண்ணி வீடை காலி பண்ணி வேறு பக்கம் போகணுன்னு நான் சொல்லலை. நீ இதே ஊர்லேயே இரு. இந்த ஊர் வந்து எனக்கு மாத்திரமா எழுதி கொடுத்துருக்கு அப்படி கிடையாது. இது எல்லாருக்கும் பொது, யார் எங்கே வேணாலும் வாழலாம், வசிக்கலாம். நீ இதே ஊர்லேயே இரு, உன் பிள்ளைகளை வந்து நல்லபடியாக படிக்க வை, பார்த்துக்க. உனக்கு என்ன உதவி வேணாலும் கேளு, நான் செய்கிறேன். ஆனால் என்னைய வந்து என் குடும்பத்தோடு போய் வாழ விடுப்பா. ஏன்னா வந்து இது எனக்காக இல்லை, என்னை என்னைய கூட விட்டுரு. சுமி வந்து ரொம்ப பாவம், வா எல்லாத்தையும் இழந்துட்டு எதுவுமே இல்லாத ஒரு நிர்கதியாக ஒரு அனாதை மாதிரி நிற்கிறாங்க. அதனால் கொஞ்சம் எனக்காக வந்து நீ இதை பற்றி கொஞ்சம் யோசி, என்ன பண்ணலாம். அந்த குழப்பந்தான் என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால தான் வந்து நான் எதுவுமே உங்கள்கிட்ட பேசுகிறதில்ல. உனக்காக ஒரு நாளைக்கு புரியும் அப்படிங்கிறனால தான் இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். சரின்னு சொல்லி அவள் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தா. ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட எந்த ஒரு பேச்சுமே பேசலை. கொஞ்சம் நேரம் அழுதா, கண்ணீர் விட்டா. கண்ணீர் விட்டுட்டு கடைசியாக எனக்கு ஒரு முடிவு சொல்லியிருக்கா. அதாவது நீ போ, சுமி கூட போய் இரு, நான் வேணான்னு சொல்லலை. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, உனக்கு ஒரு பத்து நாள் உனக்கு டைம் தர்றேன். பத்து நாள் போய் நீ வந்து என்னைய பக்கமே வர வேணாம், எனக்கு நீ ஃபோனும் பண்ண வேணாம், என்னை நீ காண்டாக்ட் பண்ணவும் வேணாம், நான் எப்படி இருக்கேன், என்ன ஆனேன், என்ன ஏதுன்னு சொல்லி என்னை எதுவும் தேடவும் வேணாம். ஆனால் உன் குடும்பத்தோடு போய் ஒரு பத்து நாள் இரு, நீயும் நானும் பிரிஞ்சு இருப்போம். பிரிஞ்சு இருந்து அது வந்து ஒர்க் அவுட் ஆயிருச்சுன்னா, உன்னால் என்னை விட்டு பிரிஞ்சோ இல்லை என்னால் உன்னைய விட்டு பிரிஞ்சோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்து நம்ம ரெண்டு பேரும் அந்த மாதிரி இருந்துட்டோம் அப்படின்டா அதை கண்டினியூ பண்ணிடுவோம். பத்து நாள் இல்லை, அதுக்கப்புறம் வந்து நீ எவ்வளவு நாள் வேணாலும் உன் வாழ்க்கையில் வந்து உன் கடைசி மூச்சு போகிற வரைக்கும் கூட உன் மனைவி கூட நீ சந்தோஷமாக இரு. ஏன்னா என்னால் அந்த பிரிவை தாங்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஒரு ஐடியாவுக்கு சொல்கிறேன், போ சந்தோஷமாக போய் உன் குடும்பத்தோடு போய் நீ வாழு அப்படின்னு சொல்லி இப்போ என்கிட்ட சொல்லியிருக்கா. ஆனால் எனக்கு வந்து இந்த இந்த பத்து நாள் அஞ்சு நாள் இந்த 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 இதே வேணாம். ஒன்று போனால் முழுசாக போயிடுறேன், உனக்கு என்ன தேவையோ அதை கேளு, நான் எதாக இருந்தாலும் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுறேன். இப்போ பத்து நாள் போயிட்டு இப்போ இடையில இடையில போயிட்டு அப்பப்போ போயிட்டு வரும்போதே எனக்கு என் மனைவியை விட்டு ஒரு நாள் பிரிஞ்சு என் பிள்ளைகளோடையும் அவங்களோடையும் சந்தோஷமாக இருந்துட்டு திருப்பி வந்துட்டு உன் கூட வந்து பேச்சுவார்த்தை பேசும்போதோ இல்லை உன் கூட வந்து உன்னைய வந்து தொடும்போதோ எனக்கு வந்து கூசுது, உடம்பு கூசுது, மனசும் கூசுது. இது நம்ம இப்போ மனைவிக்கு பண்ணுற ஒரு துரோகமாக இல்லையா? எதுக்கு வந்து இப்போ கட்டின பொண்டாட்டி, இப்போ நம்ம பொண்டாட்டி போய் இந்த மாதிரி வேறு ஒரு ஆண்மகனோடையோ இல்லை ஒரு யார் கூடயோ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு அவன் வந்து என் பொண்டாட்டியை தொட்டால் அவனை எனக்கு எவ்வளோ வலிக்கும், அதை மாதிரி தான் நான் வந்து நான் வந்து உன்னைய தொடும்போது உன் புருஷனுக்கும் வலிக்கும், பாலவிநாயகத்துக்கும் வலிக்கும். அதனால் இந்த பழக்கமே நம்மளுக்கு வேணாம். நீ வந்து உன் வாழ்க்கையை நீ போய் வாழ்ந்துக்க, நான் வந்து என் மனைவி அப்போ வந்து நீ போய் அங்கே போய் எல்லாம் நீ பண்ணுவியா வப்பியா? அப்போ நீ வந்து உன் குடும்பத்தோடு போய் எல்லாம் வந்து சேர்ந்துட்டு பழைய மாதிரி வந்து நீ போயிடுவியா? பழைய மாதிரி போகிறேன் போகலை, இல்லை நான் எங்கள் அம்மா வீட்டிலேயே கூட இருக்கிறேன் நான். இப்போ அவளுக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னா, என் மனைவி கூட போய் நான் போய் சேர்ந்துட்டு பழைய மாதிரி என் குடும்ப வாழ்க்கையை வந்து நான் தொடர ஆரம்பிச்சிருவேனோ, இவ்வளவு நாள் அப்போ அஞ்சு வருஷம் இவனுக்கு கூட இருந்து இவனுக்காகவே நம்ம வாழ்ந்த நம்மளுடைய வாழ்க்கையை அவன் கேள்விக்குறி கேள்விக்குறியாக்கிட்டு போகிறானே அப்படின்னு சொல்லி சூர்யாவோட நினப்பு. ஆனால் சூர்யாவுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீ உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாகவே ஆக்க வேணாம். நீ எத்தனையோ நாள் சொல்லியிருக்க, நான் இல்லைன்னா உன்னால் தனித்து வாழ முடியும், நான் நான் ஒரு சிங்கப்பெண், நான் ஒரு இரும்பு பெண்மணி, என்னால் இருக்க முடியும், எனக்கு இதை விட எவ்வளவோ கஷ்ட நஷ்டம்லாம் வந்திருக்கு, அதையெல்லாம் தாங்கி க கடந்து வந்தவ தான் நான். இப்போ உன்னுடைய பிரிவுங்கிறது வந்து எனக்கு கொஞ்ச நாள் தான். ஏன்னா வாழ்க்கையில் நான் எவ்வளவோ ஏமாற்றங்களையும் எவ்வளவோ நஷ்டத்தையும் எவ்வளவோ துரோகத்தையும் சந்திச்சிருக்கேன். இப்போ நீ போய் உன் பொண்டாட்டி கூட சேர்றதுனால எனக்கு ஒன்றும் பெரிய வந்து இதில் வந்து இதனால் நஷ்டம் ஆயிராது. அப்படியே நீயே போகிறதா இருந்தால் போய்க்க அப்படிங்கிற. நான் ஒன்று சொல்கிறேன், நான் உனக்கு பண்ணது துரோகமே கிடையாது. இப்போ வரைக்கும் சொல்கிறேன், உனக்கு நான் நல்லது தான் பண்ணியிருக்கேன். உன் வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் உனக்கு கஷ்ட நஷ்டத்தில் பூரா உதவி இருக்கேன். உன் குழந்தைகளுடைய படிப்புக்கு உதவி இருக்கேன், உன்னுடைய ஆடம்பர செலவுகளுக்கு உதவி இருக்கேன், எல்லா வகையிலும் உனக்கு நல்லது தான் செஞ்சிருக்கேன். இன்றைக்கி எனக்கு என் குடும்பம் வந்துருச்சு. என் குடும்பத்தை நான் போய் பார்க்கணும், அவங்க கூட பேசணும், அவங்க கூட பழகணும், அவங்க கூடயே இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை மாத்திரம் இல்லை, என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய மனைவியுடைய ஆசையும் அதுதான். இதுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது இப்போ உன்னுடைய அந்த ஒரே ஒரு சூர்யாங்கிற அந்த மூணு எழுத்து தான். இப்போ உன் பிள்ளைகளே எடுத்துக்க, இப்போ வரைக்கும் பெரியவன் வந்து உன்கிட்ட ஏன் வந்து பேசாமல் போய் தனியாக போய் ஒரு இடத்துல இருக்கான்? நான் வந்து உன் கூட வர்றதோ உன்கிட்ட பேசுகிறதோ எதுவுமே அவனுக்கு பிடிக்கலங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் அவன் போய் தனியாக போய் ஒரு இடத்துல இருக்கான். கோகுலை பற்றி பிரச்சனை இல்லை. நாளைக்கு இதே யோசிச்சு பாரு, கோகுலும் இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து பெரியவனாக வளர்ந்துருவான். வளர்ந்ததுக்கப்புறம் அவன் வந்து என்ன நினப்பான், நம்ம அப்பா இருக்கிற வேண்டிய இடத்துல இவர் இருக்கிறாரே, இந்த அத்தா இருக்கிறாரே, இது நல்லதா அப்படின்னு சொல்லி அவன் யோசித்து நாளைக்கு ஒரு மனக்கசப்பாயி ஒரு சின்ன குழந்தைங்க மனசில் வந்து நம்ம வந்து நஞ்சை விதைக்க வேணான்னு நினைக்கிறேன். பிஞ்சு மனசில் நஞ்சை வந்து விதைக்க வேணான்னு நினைக்கிறேன். அதனால் இப்போவே இந்த குழந்தைகள் குழந்தைகளாக இருக்கும்போதே நீ போய் உன் குடும்பமாக இருக்கிறது தான் உனக்கு நல்லது. நான் போய் என் குடும்பத்தோடு சேர்றது தான் எனக்கு நல்லது. என் பையன்லாம் பெரியவெல்லாம் மெச்சூரிட்டான பையன், சின்னவனும் மெச்சூரிட்டான பையன். நாளைக்கு அவனுக்கும் வந்து ஒரு கல்யாணம் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது இப்போவே நான் என் குடும்பத்தோடு போய் சேர்ந்து என்னுடைய வாழ்க்கை பயணத்தை கொண்டு போனாதான் நாளைக்கு அவனுக்கு ஒரு பொண்ணு குட்டி பார்க்க முடியும், அவனுக்கு ஒரு நல்லது கெட்டது நான் நடத்த முடியும். என்னுடைய வாழ்க்கையை இப்படியே வந்து உன் கூடயே குடியும் கும்மாளமுமா கூத்தடிச்சுக்கிட்டு நட்பு நட்பு அப்படின்னு சொல்லிட்டு உன் கூடயே நான் இருந்து உன் வாழ்க்கையவே நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அப்போ என்னுடைய வாழ்க்கை, என் ம மனைவியுடைய வாழ்க்கை, அவங்க எதிர்காலம், என் மகனுடைய எதிர்காலம், இது எல்லாத்துக்குமே ஒரு பதில் வேணாமா? கண்டிப்பாக இந்த இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு விடை வேணும்னா மருந்து கசக்கத்தான் செய்யும். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்ம ரெண்டு பேரும் ஒரு நட்பாக பழக ஆரம்பித்தோம், பேசணும். இதுவே வந்து முழு நேரமாக உன்னையவே நான் கண்காணிச்சுக்கிட்டு உன்னையவே பார்த்துக்கிட்டு உன் குடும்பத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அப்போ என் குடும்பத்தை பார்க்குறதுக்குன்னு சொல்லி யார் இருக்கா சொல்லு? புதுசாக நான் வந்து இன்னொரு வந்து வாழ்க்கைக்கா நான் போகிறேன்னு சொல்கிறேன். என்னுடைய பழைய வாழ்க்கைக்கே நான் திரும்புகிறேன்னு சொல்கிறேன். அந்த பழைய வாழ்க்கைக்கு திரும்புறதுக்கு உங்ககிட்ட நான் இவ்வளோத்துக்கு வந்து அனுமதி கேட்குறேன். நம்ம பிரியிறோம். பிரிகிறது எதுக்கு பிரிகிறோம்? ஒரு சுமூகமாக இது பிரிவை உன்னால் தாங்க முடியாமல் நீ பல முடிவுகள் எடுக்கிற. ஒரு நாள் உன்னைய வந்து பார்க்கலனாலோ, இல்லை ஒரு நாள் சுமி கூட சேர்ந்து லைவ் வந்து உட்காந்து பேசினாலோ, அவங்க தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டாலோ உனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகிற, வெக்ஸ் ஆகி நீயா வந்து ஒரு முடிவை வந்து தேட போகிற. இதுதான் என்னை பயமுறுத்துது. மற்றபடி வந்து எனக்கு வந்து உன்னைய விட்டு பிரியிறதுல எந்த ஒரு அப்ஜெக்ஷனுமே இல்லை. நீ நார்மலாக இருந்தேன்னா என்கிட்ட நல்லா பேசுகிற. இதே குடிச்சிட்ட இல்லை உன் உனக்குள்ளே அந்த இந்த போதைங்கிற அரைக்கன் உள்ளே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னால் உன்னுடைய மைண்ட் தாட்டு பூராமே வேறு மாதிரி போயிடுது. ஆ நம்மளுக்கு கிடைக்காத பொருள் யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அப்படி தோணுது. இல்லைன்னா இவன் இல்லாத வாழ்க்கை நம்ம வாழவே கூடாதுன்னு சொல்லி ஏதாவது சாகிற முடிவு இந்த மாதிரி எடுக்கிற. இல்லையா இவன் பார்த்த உடம்ப ஊரே பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக வந்து காட்ட ஆரம்பிக்கிற. பல விஷயத்தில் எனக்கு வந்து இந்த மாதிரி நீ பண்ணும்போது மனசு வந்து எனக்கு வந்து ப ஒரு மாதிரி பதபதைக்குது. என்னடா இவ இப்படி இவளை விட்டு நம்ம போகவும் முடியலை, கூட இருந்தாலும் பிரச்சனை, சுமியோடைய வாழ்க்கையும் இப்படி இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வேணும் அப்படின்னு சொன்னால் இதற்கு வந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரே இடத்துல இருக்கிறது நீ மட்டும்தான். இந்த சூர்யாங்கிற நீ மட்டும்தான் எனக்கு இந்த வாழ்க்கையில் நீ முடிவெடுக்கிற ஒரே ஆள். நீ முடிவு நல்ல முடிவாக எடுத்துட்டேன்னா என் வாழ்க்கை நிம்மதியாக போயிடும். அதுக்காக நான் இப்போ நிம்மதி இல்லாமல் இருக்கேன்னு நீ மாத்திரம் நினைக்காத. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு இப்போ நான் என் பொண்டாட்டியை போய் பார்த்துட்டு வர்றது, பிள்ளைகளை பார்த்துட்டு வர்றது நிம்மதி இருக்குது. உன்னையவும் பார்த்துக்கிறணும். உன்னுடைய வாழ்க்கை வந்து நாளைக்கு பிரச்சனையாக கூடாதுங்கிறக்காகத்தான் இவ்வளோ தூரம் நான் வந்து மன மன அமைதி இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நீ மாத்திரம் சரின்னு சொல்லிட்டு நான் என் குடும்பத்தோடு போயிடுறேங்க, நீங்கள் போங்க உங்கள் குடும்பத்தோடு வாழுங்கன்னு மாத்திரம் ஒரு வார்த்தையை மாத்திரம் நீ சொல்லிட்டேன்னா நான் நிம்மதியாக போய் என்னுடைய குடும்பத்தோடு நான் சேர்ந்துருவேன். எல்லா முடிவும் உன் கையில் தான் இருக்குது. இதை நான் உங்கள்கிட்ட நேர்லேயே சொல்லியிருக்கலாம். நேரில் சொன்னால் அந்த இடத்துலையே பயங்கரமான சண்டை வரும். நீ உட்காந்து அழுவ, ஒப்பாரி வைப்ப, நீ அழுகிறத பார்த்து எனக்கும் சங்கடமாக இருக்கும். அதனால தான் நான் வீடியோ மூலியமாக சொல்கிறேன். என்ன மக்களே, நான் பேசுனதில் ஏதாவது தப்பு இருக்கா? என்னுடைய குடும்பத்தோடு நான் வாழ போகிறேங்கிறேன். இதுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது சூர்யா தான் சொல்கிறேன். சூர்யா, நீ எப்படி எப்படி விலகணுமோ நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், அவள் அதுபடி கேட்டுக்கிருவா. இல்லை அவளுடைய லைவில் போய் சொல்லுங்கள், அந்த அண்ணன் தான் அவர் குடும்பத்தோடு வாழ போகிறேன்னு சொல்கிறாருல, அவரை வாழ விடுங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் அவளுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். சரியா? நன்றி மக்களே, பாய்.